வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது பார்த்திபன் சின்னசாமி. முதலில் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கோவையில் உற்சாக வரவேற்பு. கோவை ஈச்சனாரி பகுதியில் நடைபெறும் விழாவில் இன்று காலை நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். போக்குவரத்து ஊழியர்களுடன் நடைபெற்ற 7ஆம் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வி. உடன்பாடு ஏற்படாததால் ஊதிய ஒப்பந்த விவகாரத்தில் நீடிக்கும் இழுபறி. அதிமுக பொதுக்குழு செல்லாது என்ற உத்தரவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு விசாரணையை வியாழக்கிழமைக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மாணவி ஸ்ரீமதியின் பிரேத பரிசோதனையை ஆய்வு செய்த ஜிப்மர் அறிக்கை இன்று வழங்கப்படும். விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு. மாணவி ஸ்ரீமதியின் மரணத்திற்கு நீதி கேட்டு ஸ்ரீமதியின் தாயார் சென்னைக்கு நடைபயணம். முதலமைச்சரை நேரில் சந்திக்கப் போவதாகவும் அறிவிப்பு. பொதுமக்கள் முதலீட்டில் நெடுஞ்சாலைகள் அமைக்கும் திட்டம் கொண்டுவரப்படும். சிறிய முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யலாம் எனவும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு. உக்ரைனுக்கு கூடுதலாக $3 பில்லியன் மதிப்பில் உதவி அமெரிக்கா அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் நடைபெறும் அரசு விழா மற்றும் திமுக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோவை சென்றுள்ளார். சென்னையிலிருந்து நேற்று மாலை கோவை சென்ற அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு பல்வேறு நலத்திட்டங்களை அவர் தொடங்கி வைக்கிறார். பாலம் உள்ளிட்ட நடைபெற்று முடிந்த கட்டடப் பணிகளை தொடங்கி வைக்கும் அவர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்க உள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வருகையை ஒட்டி காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். தமிழக அமைச்சரவைக் கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் வரும் 30ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெறும் இக்கூட்டத்தில் ஆன்லைன் ரம்மி தடைக்கான அவசர சட்டம் கொண்டு வருவது, புதிய தொழில் திட்டங்களுக்கு அனுமதி அளிப்பது உள்ளிட்டவைகள் குறித்து விவாதிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துறைவாரியான அமைச்சர்களின் செயல்பாடுகள், ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட முதலீடுகளுக்கு ஒப்புதல் அளிப்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட உள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை கடந்த சில நாட்களாக முக்கிய நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தர்மர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட முக்கிய நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர். அதிமுக பொதுக்குழு வழக்கின் தீர்ப்புக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவின் இறுதி விசாரணை வியாழக்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டது. ஜூலை 11ஆம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்திற்கு எதிரான வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஜெயச்சந்திரன் பொதுக்குழு செல்லாது என அறிவித்ததுடன் ஜூன் 23ஆம் தேதிக்கு முன்பு வரை இருந்த நிலையே அதிமுகவில் நீடிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்தார்.
இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதன் விசாரணையில் பன்னீர்செல்வம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்க ஆட்சேபம் தெரிவிப்பதாகவும், வழக்கில் மூத்த வழக்கறிஞர் குரு கிருஷ்ணகுமார் ஆஜராக இருப்பதால் இறுதி விசாரணையை வியாழக்கிழமைக்கு தள்ளி வைக்குமாறும் கோரிக்கை விடுத்தார். அதே நேரம் வாதங்களை முன்வைக்க தயாராக இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கூறப்பட்டது. இருதரப்பு கருத்தையும் கேட்ட நீதிபதிகள் வழக்கின் இறுதி விசாரணையை வியாழக்கிழமைக்கு ஒத்திவைத்தனர். அர்ச்சகர் நியமனம் குறித்து நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு தமிழர் மரபுக்கும் தமிழர் மாண்புக்கும் கிடைத்த மாபெரும் வெற்றி என்று பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழர் வாழ்வியல் முறையை திராவிட மாடலாக ஆக்க முடியாது என்று இந்த தீர்ப்பு திட்டவட்டமாக கூறியிருப்பதாகவும், நீதிமன்றத்தின் இத்தீர்ப்பினை தலைவணங்கி வரவேற்பதாகவும் தெரிவித்துள்ளார். அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களின் எண்ணிக்கை 72 லட்சமாக உயர்ந்துள்ளதாக கல்வித்துறை தெரிவித்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறை ஆணையர் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், கல்வித்துறையில் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக அதிக அளவில் மாணவர்கள் சேர்ந்துள்ளதாகவும், இதன் காரணமாக அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை 72 லட்சமாக உயர்ந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து ஊழியர்களின் 14வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை இன்றும் தொடரவுள்ளது. நேற்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஊதிய ஒப்பந்தம் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை போடப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு தொழிற்சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. இதனையடுத்து பேச்சுவார்த்தை இன்றும் தொடரும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் தலைமையில் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் மாநாடு வரும் 30ஆம் தேதி சென்னையில் நடைபெறுகிறது. இந்த மாநாடு கடந்த 17ஆம் தேதி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் முதல்வரின் டெல்லி பயணம் காரணமாக இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. தற்போது வரும் 30ஆம் தேதி இந்த கூட்டம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெறும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இக்கூட்டத்தில் அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள், உயர்கல்வித்துறை அதிகாரிகள், அதேபோன்று மாநில கல்விக் கொள்கையை வகுக்கக்கூடிய குழுவின் தலைவர், உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொள்கின்றனர். இலவசங்கள் குறித்து உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் தங்களது நிலைப்பாட்டை பதிவு செய்துள்ளனர்.
யாருக்கு என்ன தேவையோ அதை வழங்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அந்த கடமையை இலவசம் என்று யாரும் கேள்வி பேசிவிடக்கூடாது. கல்வி, மருத்துவம், உணவு, இது மூன்றிலும் எதை அரசாங்கம் செய்தாலும் அதை ஒரு முதலீடாக கொள்ள வேண்டும். நீதிபதிகள் பேசும்பொழுது கூட ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள், தேர்தல் நேரத்தில் அறிவிப்பது குறித்து தேர்தல் ஆணையம் பார்த்து கொள்ளட்டும், ஒரு அரசாங்கத்தின் கொள்கை முடிவை நாங்கள் எப்படி எதிர்கொள்வது, அதை தவறு என்று எப்படி சொல்வது என்கிற கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார்கள். எங்களுடைய வழக்கறிஞர் பேசும்பொழுது ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரே தவிர தனிப்பட்ட முறையிலே திமுகவை குறைத்து சொல்லுகிற அல்லது திமுக வழங்கிய இது தவறு என்று சொல்லுகிற அளவிலே ஒன்றும் நடைபெறவில்லை.
இன்றைய தினம் உச்சநீதிமன்றமானது மிக காட்டமாக, குறிப்பாக உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த விவகாரத்தில் எப்படியெல்லாம் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது, அமைச்சர் தியாகராஜன் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம், உங்களுக்குத்தான் எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார் என்று காட்டமாக கேட்டிருக்கிறது. மிகப்பெரிய குட்டை வைத்திருக்கிறது. இது தவறான கருத்துக்கள். தொடர்ந்து எல்லோரையும் அவதூறு செய்வது, அவமரியாதை செய்வது, முட்டாள்கள் என்று சொல்வது, தனக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொல்வதெல்லாம் அமெரிக்காவிலே படித்த திரு PTR Palanivel Thiagarajan சற்றே நிலைக்கு வர வேண்டும். தருமபுரி பாராளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் கூட அவதூறாக பேசியிருக்கிறார். தனக்கு மட்டும்தான் தெரியும் என்று ஒருவர் இப்படி பேசுவது என்பது அழிவை நோக்கி செல்லக்கூடிய விஷயம். உச்சநீதிமன்றம் தமிழக அரசையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இன்று சாடியிருப்பது என்பது மிகுந்த அவமானகரமான செயல்.
தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு பணியில் முதுமக்கள் தாழியில் பனை ஓலை அச்சு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒரு முதுமக்கள் தாழியின் மூடி மட்டும் தட்டை வடிவில் உள்ளது. அந்த தட்டை வடிவில் உள்ள இடத்தில் பனை ஓலைப்பாய் அச்சுகள் உள்ளன. அந்த அச்சுகள் பனை ஓலையில் ஆனதா அல்லது கோரைப்பாய் என்று அழைக்கப்படும் பாயால் ஆனதா என்று விவரம் தெரியவில்லை. இதுகுறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. சென்னை மேற்கு மாம்பலத்தில் இயங்கி வரும் ஒரு எண்ணெய் கடையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அங்கு ஒரு தொட்டியில் சுகாதாரமற்ற முறையில் எண்ணெய் சேமித்து வைக்கப்பட்டு பேக்கிங் செய்யாமல் விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. அங்கிருந்து 4300 கிலோ கலப்பட எண்ணெயை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கடை நடத்துவதற்கு தற்காலிகமாக தடை விதித்தனர்.
சைதாப்பேட்டை ஏரியாவில் எங்களுக்கு வந்து கலப்பட எண்ணெய் விற்கிறதாக எங்களுக்கு வந்து தகவல் வந்தது. அதை பேஸ் பண்ணி நாங்கள் உடனடியாக அங்கே அந்த ரைட் பண்ண போனோம். அங்கே ரைட் பண்ண போனப்போ பார்த்தோம்னா ஒரு அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கடை தான் அது. ஆனால் பார்த்தோம்னா உள்ளுக்கார அடியில் அண்டர் கிரவுண்ட் மாதிரி பறித்து பெரிய குழி மாதிரி சம்பு மாதிரி தோண்டி அதில் கொஞ்சம் டெய்லி எண்ணெய் கொண்டு கொண்டு வந்து லாரியில் பேரலில் ஊற்றி ஊற்றி அதை வந்து அவங்க விற்பனை பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாம் ஆயில் மற்றும் சன்ஃப்ளவர் ஆயில் அப்படின்னு சொல்லி அதிலே ஒரே டேங்க்லேயே ஊற்றி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆசிரியர்கள் இனி பாடத்திட்டம், பணிப்பதிவேடு ஆகியவற்றை பராமரிக்க தேவையில்லை என்றும் பாடக்குறிப்பேடு பதிவேடுகளை மட்டும் பராமரித்தால் போதும் என்றும் பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்தியில், கல்வித்துறையில் பல்வேறு பதிவேடுகள் கணினிமயமாக்கப்படும் என்றும் தேவையில்லாத பதிவேடுகள் நீக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதன்படி 81 பதிவேடுகளை மட்டும் இணையதளத்தில் பராமரித்தால் போதும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியை ஒருவர் பணிச்சுமையால் அழுது புலம்பிய வீடியோவின் எதிரொலியாக இதுபோன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் இதுவரை 5 வயதிற்குட்பட்ட 82 பேரை தக்காளி வைரஸ் தாக்கியுள்ள நிலையில் தடுப்பு வழிமுறைகளை மத்திய சுகாதாரத்துறை வெளியிட்டுள்ளது. அதில் பாதிக்கப்பட்ட நபருடன் உடனடி தொடர்பை தவிர்க்க வேண்டும் என்றும், காய்ச்சல் அல்லது சொறி அறிகுறிகள் உள்ள குழந்தைகளை கட்டிப்பிடிக்கவோ தொடவோ வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த பிள்ளைகளிடம் பெற்றோர் சொல்ல வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மூக்கொழுகுதல், இருமல் ஏற்பட்டால் நோய் பரவாமல் இருக்க கைக்குட்டையை பயன்படுத்த குழந்தையை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும், குழந்தைகளிடம் தக்காளி காய்ச்சல் அறிகுறிகள் தென்பட்டால் நோய் பரவலை தடுக்க மற்ற குழந்தைகளிடமிருந்து அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிந்தி நடிகர் அமிதாப் பச்சனுக்கு இரண்டாவது முறையாக கரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. தன்னுடன் தொடர்பில் இருந்தவர்கள் தயவு கூர்ந்து பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் தமது ட்விட்டர் பதிவில் கூறியிருக்கிறார். எனினும் அவர் வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளாரா அல்லது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாரா என்பது குறித்து தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. பொதுமக்கள் முதலீட்டில் நெடுஞ்சாலைகள் அமைக்கும் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வருவதாகவும் சிறிய முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யலாம் என்றும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற இந்திய தொழிற்கூட்டமைப்பு மாநாட்டில் பங்கேற்று பேசிய அவர், நெடுஞ்சாலைகள் அமைத்தல் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தும் திட்டங்களில் பொதுமக்கள் முதலீடு செய்யும் வாய்ப்பை மத்திய அரசு ஏற்படுத்தி தர உள்ளதாக தெரிவித்தார். பங்குச்சந்தையில் உள்கட்டமைப்பு முதலீடு டிரஸ்டுகளை மத்திய அரசு விரைவில் பட்டியலிடும் என்ற அவர், இதில் சில்லறை முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யலாம் என்றும் கூறினார். இந்த முதலீட்டுக்கு 7 முதல் 8% லாபம் உறுதி செய்யப்படும் என்றும் அமைச்சர் நிதின் கட்கரி உறுதியளித்தார். ஸ்ரீமதியின் பிரேத பரிசோதனை அறிக்கைகளை ஆய்வு செய்த ஜிப்மர் அறிக்கை இன்று வழங்கப்படும் என்று விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி புஷ்பராணி உத்தரவிட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியின் பிரேத பரிசோதனை அறிக்கைகளை ஆய்வு செய்த ஜிப்மரின் ஆய்வறிக்கையின் நகலை கேட்டு ஸ்ரீமதி தரப்பு வழக்கறிஞர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி புஷ்பராணி ஜிப்மர் குழுவின் அறிக்கை இன்று வழங்கப்படும் என்று உத்தரவிட்டார். சென்னைக்கு நடைப்பயணமாக சென்று தமிழக முதலமைச்சரை சந்தித்து ஸ்ரீமதியின் மரணத்திற்கு நீதி கேட்க இருப்பதாக அவருடைய பெற்றோர் தெரிவித்தனர்.
ஒன்று அரசு எடுத்து நடத்தணும் அப்படிங்கிறது தான், அப்படி இல்லைன்னா ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு நடத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், என்னுடைய பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும், இந்த மர்மங்கள் உடைச்சி வெளியே வரணுங்கிறதுக்காக தான் என்னுடைய பொண்ணுக்கு ஒரு தாயாக இருந்து நீதி கேட்டு நான் நடப்பயணமாகவே தொடர்ந்து முதல்வர் அவர்கிட்ட போயிட்டு முறையிட போகிறேன். அதாவது 2 மாணவிகள் வந்து 2 மணி நேரம் வாக்குமூலம் கொடுத்ததா நாங்கள் செய்தியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நாங்கள் ஒரு கோரிக்கை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த 2 பொண்ணுங்களும் என் பொண்ணோட ஃப்ரெண்டு தானா அப்படின்னு எனக்கு ஆதாரப்பூர்வமாக ஐடென்டிஃபையாக காமிக்கணும். அதை நான் ரகசியமாகவே வச்சுக்கிறோம். நான் என்கிட்ட காமிச்சா போதும். ஏன்னா எனக்கு தான் தெரியும் என் பொண்ணோட தோழி யார், அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு தானா, இல்லை நிர்வாகத்தால் வேறு யாராவது அனுப்பப்பட்டாங்களா அப்படின்னு. அதனால எனக்கு அந்த பொண்ணுங்க ரெண்டும் யார், அவங்க பேர் என்ன அப்படிங்கிறது எனக்கு காமிக்கணும்.
காவலர்கள் மற்றும் ஆயுதப்படை காவலர்கள் எதிர்வரும் நாட்களில் தயார் நிலையில் இருக்குமாறு தமிழக டிஜிபி சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மாவட்டம் மற்றும் மாநகர ஆயுதப்படையில் உள்ள காவலர்கள், சட்டம் ஒழுங்கு பிரிவில் பணிபுரியும் இளம் காவலர்களுக்கும் ஒவ்வொரு வாரமும் 2 அல்லது 3 முறை கவாத்து பயிற்சி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். கலவரத்தை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் வஜ்ரா, வருள் மற்றும் இதர வாகனங்களை முறையாக பராமரித்து தயார் நிலையில் வைப்பதற்கு அறிவுறுத்தப்பட வேண்டும் என்றும், ஒலிபெருக்கிகள் மூலம் போராட்டக்காரர்களை கலைப்பதற்கும் போராட்டம் நடக்கும்போது அதனை ஒளிப்பதிவு செய்யவும் ஆளுநர்களுக்கு பயிற்சிகள் அளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மதுரையைச் சேர்ந்த கைவினைஞர்கள் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விநாயகர் சிலைகளை உருவாக்கி வருகின்றனர். விளாச்சேரியில் வசிக்கும் சுமார் 150 குடும்பங்கள் களிமண்ணால் ஆன சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையில் சிலைகளை தயாரித்து வருகின்றனர். இந்த விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கும் போது சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் விநாயகர் சிலை செய்ய மண் கிடைக்காமல் சிரமப்படுவதாக அதன் தயாரிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனுக்கு கூடுதலாக $3 பில்லியன் மதிப்பிலான உதவிகளை வழங்க உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்து 6வது மாதம் தொடங்க உள்ளது. இந்த போரில் பல்லாயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டுள்ளனர். ரஷ்ய ராணுவத்தின் தாக்குதலுக்கு உக்ரைனும் தகுந்த பதிலடி கொடுத்து வருகிறது. இந்நிலையில் உக்ரைனுக்கு கூடுதலாக $3 பில்லியன் மதிப்பிலான உதவிகளை வழங்க உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த உதவி ட்ரோன்கள், ஆயுதங்கள் மற்றும் பிற உபகரணங்களுக்கான ஒப்பந்தங்களுக்கு நிதியளிக்கும் என்று கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் முதல் இதுவரை உக்ரைனுக்கு 15க்கும் மேற்பட்ட ராணுவ தொகுப்புகள் அடங்கிய உதவிகளை அமெரிக்கா வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கோவையில் உற்சாக வரவேற்பு. கோவை ஈச்சனாரி பகுதியில் நடைபெறும் விழாவில் இன்று காலை நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார். போக்குவரத்து ஊழியர்களுடன் நடைபெற்ற 7ஆம் கட்ட பேச்சுவார்த்தை தோல்வி. உடன்பாடு ஏற்படாததால் ஊதிய ஒப்பந்த விவகாரத்தில் நீடிக்கும் இழுபறி. அதிமுக பொதுக்குழு செல்லாது என்ற உத்தரவுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு விசாரணையை வியாழக்கிழமைக்கு ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மாணவி ஸ்ரீமதியின் பிரேத பரிசோதனையை ஆய்வு செய்த ஜிப்மர் அறிக்கை இன்று வழங்கப்படும். விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவு. மாணவி ஸ்ரீமதியின் மரணத்திற்கு நீதி கேட்டு ஸ்ரீமதியின் தாயார் சென்னைக்கு நடைபயணம். முதலமைச்சரை நேரில் சந்திக்கப் போவதாகவும் அறிவிப்பு. பொதுமக்கள் முதலீட்டில் நெடுஞ்சாலைகள் அமைக்கும் திட்டம் கொண்டுவரப்படும். சிறிய முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யலாம் எனவும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவிப்பு. உக்ரைனுக்கு கூடுதலாக $3 பில்லியன் மதிப்பில் உதவி அமெரிக்கா அறிவிப்பு. இத்துடன் தந்தியின் Podcast செய்திகள் நிறைவு பெறுகின்றன.